எங்கட நப்சு சும்மா ஒரு சாமன் அல்ல. இருபத்தி நாலு அவர் நாங்க படுத்தாலும் நப்சு படுக்குதில்லை, நாங்க தூங்கினாலும் ஷைத்தான் தூங்குறான் இல்ல. அவன் முழிச்சு கொண்டு திட்டம் போடுறான், இவனை எப்படி நரகத்தை கொண்டு போறேன். எங்கட முயற்சியை விட அவன் முயற்சியில நேரம் கூட. அவன் முயற்சி பலகீனமாக இருந்தாலும் நிறைய நேரங்கள் அவன் செலவு செய்கிறான். இதனால பல பேரை ஷைத்தானும் நப்சும் அவங்களோட பாதையில கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். எனவேதான் குர்ஆன் நப்ச பற்றி பேசி இருக்கிறது, நப்ச பற்றி பேசி இருக்கிறது. பல நப்சுகள பேரு அஞ்சு ஆறு நப்சுகளை பத்தி எல்லாம் வந்திருக்குது. குர்ஆன் பேசுது மூணு நப்சுகளை பத்தி. ஒரு நப்சு இருக்குது, நன்மையை சொல்லி தரவே மாட்டுச்சு, பாவத்தை அலங்கரிச்சு காட்டி அதில் உள்ள இன்பங்களை சொல்லி கொடுத்து, பாவத்தில் உள்ள சூன் இருக்குது, பாவத்தில் உள்ள இனிமை இருக்குது, அத மனசுல கொண்டு போட்டு போட்டு குடிகாரனை குடிக்க வைக்குது. இன்னும் எத்தனையோ பேரை விபச்சாரத்தில ஈடுபட வைக்குது, இன்னும் எத்தனையோ பேரை வட்டியில ஈடுபட வைக்குது, இன்னும் எத்தனையோ பேரை புறம் பேச வைக்குது, இன்னும் எத்தனையோ பேரை அநியாயம் செய்ய வைக்குது. பாவத்தில் உள்ள இன்பங்களை காட்டு. இந்த நப்சத்தான் ஒரு ஆணில நப்சுன் அம்மாரான்னு சொல்லு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களே, வமா உபர்ரிஉ நப்சி இன்ன நப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ. நப்ஸ் என்பது பாவத்தை ஏவக்கூடியது என்று அல்லாஹ் சொல்றான். பாவத்தை சும்மா ஏவரல்ல, ஆமிரு பிஸ்ஸூ அல்ல, பாவத்தை சும்மா ஏறதல்ல, முபாலகாவுடைய வார்த்தையை பாவிச்சிருக்கிறார். அம்மாரத்தும் பிஸ்ஸூ, பாவங்களை அடிக்கடி அதிகமாக ஏவக்கூடியதான் நப்சு என்று சொல்லியிருக்கிறார். இன்னொரு நப்சை பத்தி குர்ஆன் பேசியிருக்கிறது, நப்சுல் லவ்வாமா. அந்த நப்சோட வேலை என்னன்னா, அந்த நப்சில கொஞ்சமாவது நல்ல தன்மை இருக்குது. பாவங்களில் ஈடுபட்ட பிறகு, தீமைகளை செஞ்சதுக்கு பிறகு மனசுக்குள்ள ஒரு ஆத்திரத்தை கொண்டு வரும். ஏண்டா இதை பார்த்தேன், ஏன் இதை கேட்டேன், கொஞ்சமாவது நல்லவன் இருக்கிற நப்சு தான் நப்சுல் லவ்வாமா. பாவத்தை செஞ்சு போட்டு அந்த மனிதனை பழிக்கும். ஏன் இதை சாப்பிட்டாய், ஏன் அடுத்தவன் பொருளை தின்றாய், ஏன் இப்படி சம்பாதிச்சாய், ஏன் அவனுக்கு ஏசினாய், ஏன் இப்படி பார்த்தாய் என்று அவனை பார்த்தே அவனை கேள்வி கேட்க வைக்கிறதுதான் நப்சுல் லவ்வாமா, பழிக்கிற நப்சு.
அதனால் அல்லாஹ் தஆலா அந்த நஃப்ஸின் மீதும் சத்தியம் பண்றான், அதுல மூமின்களுக்கு நலவு இருக்கிறதுனால. மூணாவது நஃப்ஸை பத்தி குர்ஆன் பேசி இருக்குது. ஆக சிறந்த மூமின்கள்ட்ட இருக்கக்கூடிய நஃப்ஸ் இது. அந்த நஃப்ஸுடைய தன்மை அல்லாஹ்வை பூர்த்தியாக திருப்தி காண்ற நஃப்ஸ், அல்லாஹ் அளந்து தந்த ரிஸ்கில திருப்தி காண்ற நஃப்ஸ், அல்லாஹ் தந்த துனியாவை திருப்தி காண்ற நஃப்ஸ், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காக இருக்கிற நஃப்ஸ். இதுக்கு பேரு நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி பெறக்கூடிய நஃப்ஸ் என்று குர்ஆன் சொல்லியிருக்கு. ஆகவே இந்த மூணு நஃப்ஸும், குறிப்பாக இந்த மூணு நஃப்ஸும் மனுஷனுக்குள்ள விளையாடி கொண்டே இருக்கிறது. சில நேரங்கள்ல ஒரே நாளில மூணு நஃப்ஸும் வேலை செய்யும். சில நேரங்கள்ல ஒரே மனுஷியாலத்தில மூணு நஃப்ஸும் வேலை செய்யும். பாவத்தை ஒரு பக்கம் தூண்டும், பாவம் செஞ்ச பிறகு எங்களை பழிக்க வைக்கும், திருப்தியும் காண வச்சிடும். அப்ப இது ரொம்ப பயங்கரமானதுதான் நஃப்ஸ். எனவேதான் இதுக்குள்ள ஆபரேஷன் செய்யப்படணும், இதுக்குள்ள மருத்துவம் செய்யப்பட வேண்டும். அந்த கவலை ஏற்பட்டுச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. காபத்துல்லாவை கட்டிட்டு உலகத்தில் உள்ளவங்க எல்லாருடையும் கை நிறைய காட்சி கொடு என்று துவா கேட்கல. உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துட்டு என்று துவா செய்யல. பூமியில் உள்ள அத்தனை பேருக்கும் மாடா மாளிகைகளை கொடுத்துறியா அல்லான்னு காபாவை கட்டிட்டு துவா செய்யல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாக்கள்ல ஒன்றுதான், பின்னால வரக்கூடிய கடைசி நபிக்கு முக்கியமான பணிகளை செய்யக்கூடிய பொறுப்பு கொடுத்திருக்கு. முக்கியமான பணிகள், மனிதனை அல்லாஹ்வோடு நெருக்கக்கூடிய வேலையை அந்த நபி கடைசியாக வரக்கூடியவர் செய்யணும். அதுல ஒன்றுதான் வயுஸக்கீஹிம், அவங்களோட உள்ளங்களில நஃப்ஸ் விளையாடி கொண்டிருக்குது, உள்ளத்தை துப்புரவு செய்த வேலையும் அவரும் பண்ணணும். ஆயத்துகளை ஓதி காட்டி தாவத்து கொடுக்கிறது நபீட முதலாவது பணியாக இருக்கணும். இரண்டாவது குர்ஆன் ஹதீஸுடைய இல்மை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். மூணாவது உல பரிசுத்த அந்த துறையில ஈடுபடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆவை கபூல் செஞ்சாங்க. கபூல் செஞ்சு போட்டு அதை பற்றி எங்களை குர்ஆன்ல நாலஞ்சு இடங்கள்ல பேசுகிறார். ஆனால் தர்தீபில மட்டும் சினோரு மாற்றம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவது அறிவை கற்றுக் கொடுக்கும் நபி வரணும்னு கேட்டாங்க. உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துறத மூணாவது கேட்டாங்க. ரப்பு சொன்னான், இல்ல, அறிவு வர முதல்ல உள்ளம் துப்புரவாகும். தஸ்கியாவை இரண்டாவது இடத்துல வச்சிருக்கிறார்.
கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வயுஸக்கீக்கும். அது பிறகுதான் வயுஅல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மா. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. கிட்டத்தட்ட நாலு ஆயத்துகள் சொல்றார். ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு பெரிய ரசூல், பாரங்களை சுமந்து கொண்டு வந்த ரசூல். அவங்களோட இரண்டாவது வேலை உள்ளத்தில நப்சால வரக்கூடிய தாக்கங்களில் இருந்து உள்ளத்தை துப்புரவாக்குற தஸ்கியாவுடைய பணி என்று சொல்றார். உள்ள துப்புரவாகலைன்னா ரொம்ப பெரிய ஆபத்துல மனுஷன் இருக்கிறான்.